தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் UG, PG, PhD மற்றும் BEd சேர்க்கை நடைபெறுகிறது.
தமிழகத்தில் நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தூத்துக்குடியில் பள்ளிகள் அனைத்தும் தயார்படுத்தப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் உள்ள மாநகராட்சி மற்றும் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளி கட்டிடங்களுக்கு வர்ணம் பூசும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணியை ஆய்வு செய்த தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ள புத்தகங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு உள்ளதாகவும் அவர் கூறினார்.
கோடை விடுமுறைக்கு பிறகு மீண்டும் ஜூன் மாதம் திறப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். தூய்மைப்படுத்தும் பணி மற்றும் மாணவர்களுக்கு தகுந்த மாதிரியான இருக்கைகள் மற்றது எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தும் பணியெல்லாம் நடைபெற்று வருகிறது. முதன்மை கல்வி அலுவலர், தொடக்க கல்வி அலுவலர்கள் அனைவரும் இதில் களத்தில் செயல்பட்டு இருக்காங்க. மேற்கூரையில் இருந்து தங்கியிருக்கும் அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு முழுமையான ஒரு புதுப்பொலிவோடு பள்ளியை திறக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தோம்.
தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் UG, PG, PhD மற்றும் BEd சேர்க்கை நடைபெறுகிறது. மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள்.